பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி ஐந்து. ஒரு மதிப்பெண் வினாக்களில் பதினாறிலிருந்து இருபது வரையிலான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பதினாறாம் கணக்கு. ஒரு தளத்தில் உள்ள பத்து புள்ளிகளில் நான்கு புள்ளிகள் ஒரே கோடமைவன எனில் அவற்றை கொண்டு உருவாக்கும் முக்கோணங்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. ஒரு முக்கோணம் உருவாக்கணும்னா நமக்கு தேவையான புள்ளிகளின் எண்ணிக்கை மூன்று. பத்து புள்ளிகளில் நான்கு புள்ளிகள் ஒரே கோடமைவன எனில், அப்போ பத்தில் பத்து புள்ளிகளில் முக்கோணம் வரைவதற்கு தேவையான புள்ளிகளின் எண்ணிக்கை மூன்று, பத்து சி த்ரீ கொடுத்துட்றோம். நாலு புள்ளிகள் ஒரே கோடமைவன, நான்கு புள்ளிகள் ஒரே கோடமைவனன்னு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நான்கு புள்ளிகள்ல இருந்து மூன்று புள்ளிகள் எடுப்பதற்கான வழிகளின் எண்ணிக்கை எனும் பொழுது நாலு சி த்ரீ. இப்போ அந்த ஒரே கோடமை புள்ளிகளை விட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய புள்ளிகளில் இருந்து உருவாக்கப்படும் முக்கோணங்களின் எண்ணிக்கை. எனவே ஒரே கோடமைந்த நான்கு புள்ளிகளிலிருந்து மூன்று புள்ளிகளை விட்டுறோம், நாலு சி த்ரீ. அதை கழிச்சிட்டு மீதம் இருக்கக்கூடிய வழிகள் தான் தேவையான முக்கோணங்களை எண்ணிக்கை ஆகும். இதன் சுருக்கம் சி த்ரீன்னு இருக்கிறதுனால மூணு முறை குறைக்கிறோம். பத்து பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டு டிவைடட் பை மதிப்பானது ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூன்று. நாலு சி மூணு, மூணு முறை நாலை குறைக்கிறப்ப நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு டிவைடட் பை மதிப்பானது ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு. மூணு மூணு கேன்சல், ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடுது. நாலு ரெண்டு எட்டு, ஒரு மூணு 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 ஒன்பது, முன்னாங்கு பன்னெண்டு பெருக்கல் பத்தின் மதிப்பு நூற்றி இருபது மைனஸ் அடுத்து இரண்டாவது மதிப்பு நாலு மட்டும்தான் இருக்குது. நூற்றி இருபது மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பானது நூற்றி பதினாறு. நூற்றி பதினாறு என்பது எங்கே இருக்குதுன்னா ஆப்ஷன் நான்கு நூற்றி பதினாறு சரியான மதிப்பு ஆகும். அடுத்து பதினேழாம் கணக்கு பார்க்கலாம். Two n C three is to n C three equal to பதினொன்று is to பதினொ ஒன்று எனில் என்னின் மதிப்பென்னான்னு கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. இங்கே பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை N C R equal to n factorial divided by denominator மதிப்பு ஆர் ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியலுங்கிறத பயன்படுத்தி தீர்வு கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு two n C three is to n C three equal to பதினொன்று is to பதினொன்று. ரேஷியோவில் இருந்ததுன்னா பின்னத்தில் அந்த மதிப்பை எடுத்து எழுதிக்கலாம். எனவே two n C three divided by n C three equal to பதினொன்று பை ப ஒன்று. என்சிஆரின் விரிவாக்கத்தை பயன்படுத்துகிறப்ப நியூமரேட்டர் மதிப்புக்கு என் ஃபேக்டோரியல் எண்ணிற்கு பதிலாக டூ என் ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் ஆர் ஃபேக்டோரியல் மூணு ஃபேக்டோரியல் பெருக்கல் n minus r two n minus மூணு ஃபேக்டோரியல் பை அடுத்து என்சி த்ரீக்கு நியூமரேட்டரில் டினாமினேட்டரில் இருக்கக்கூடியதுக்கு n factorial divided by r factorial ஆரின் மதிப்பு மூணு ஃபேக்டோரியல் பெருக்கல் n minus r n minus மூணு ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு பதினொன்று பை ஒன்று.
மூணு ஃபேக்டோரியல் மூணு ஃபேக்டோரியல் இங்கே கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளை விரிவாக்கம் செய்யலாம். அப்படி விரிவாக்கம் செய்கிறப்ப டினாமினேட்டரில் டூ என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை டூ என் மைனஸ் மூன்று வரை குறைச்சிட்டே வரோம். எனவே டூ என் பெருக்கல் டூ என் மைனஸ் ஒன்று பெருக்கல் டூ என் மைனஸ் இரண்டு பெருக்கல் டூ என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் டினாமினேட்டரில் இருக்கிறதுனால டூ என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் வரை எழுதிட்டு பை டினாமினேட்டர் மதிப்பு டூ என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல். இதே போல் ஹோல் டினாமினேட்டரில் என் மைனஸ் த்ரீ டினாமினேட்டரில் இருக்கிறதுனால என்ன என் மைனஸ் ஒன் என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் ரெண்டு பெருக்கல் என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் வரை கொடுத்துட்றோம். பை டினாமினேட்டர் மதிப்பானது என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு பதினொன்று பை ஒன்று எனும் பொழுது மதிப்பு பதினொன்று தான். என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் என் மைனஸ் மூணு ஃபேக்டோரியல் டூ என் மைனஸ் மூணு டூ என் மைனஸ் மூணு கேன்சல் ஆகிடுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதுகிற ரெண்டு என் பெருக்கல் ரெண்டு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு என் மைனஸ் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பானது என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பதினொன்று பை ஒன்று. நியூமரேட்டர் மதிப்புகளில் ரெண்டு என் பெருக்கல் ரெண்டு என் மைனஸ் ஒன்று அப்படியே எழுதிடுறோம். அடுத்த உறுப்பில் ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் என் மைனஸ் ஒன்றுன்னு வரும். பை டினாமினேட்டர் மதிப்பானது என் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பதினொன்று பை ஒன்று. இந்த உறுப்புகளில் பார்த்துட்டோம்னா ஒரு என் என் கேன்சல் ஆகிடுது. N minus one n minus ஒன்று கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளானது நியூமரேட்டரில் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு பெருக்கல் ரெண்டு என் மைனஸ் ஒன்று பை டினாமினேட்டரில் மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு என் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு பதினொன்று பை ஒன்று. கிராஸ் மல்டிபிள் பண்ணிடுறோம். ஒன்றால் இடதுபுறம் பெருக்கிறப்ப ஒன்று பெருக்கல் நாலுங்கிறப்ப நாலு பெருக்கல் ரெண்டு என் மைனஸ் ஒன்று பதினொன்று பெருக்கல் என் மைனஸ் இரண்டு வலதுபுறம் போகிறப்ப டினாமினேட்டர் நியூமரேட்டருக்கு பெருக்கல்ல போயிடும். இதை பெருக்கலாம். ரெண்டு இப்போ நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் நாலு நாலு ஈக்குவல் டு பதினொன்று என் மைனஸ் இருபத்தி ரெண்டு மதிப்பு. எண்ணெல்லாம் இடதுபுறமும் மாறிலி மதிப்பு வலதுபுறமும் வைக்கிறப்ப எட்டு என் ப்ளஸ் பதினொன்று இடதுபுறம் வரப்போ மைனஸ் பதினொன்று என் மைனஸ் இருபத்தி ரெண்டு மைனஸ் நாலு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் நாலுன்னு ஆகும். எட்டு என் மைனஸ் பதினொன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் மூணு என் ஈக்குவல் டு மைனஸ் பதினெட்டு. ரெண்டையும் கழிக்கிறோம். மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுது. மூணு என் ஈக்குவல் டு பதினெட்டு. என் ஈக்குவல் டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய மூன்று வலதுபுறம் வரப்ப வகுத்தல்ல வந்துட்டு ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு. என் ஈக்குவல் டு மதிப்பானது ஆறு ஆகும். எண்ணின் மதிப்பு ஆறு. ஆறு என்பது ஆப்ஷன் இரண்டில் இருக்க ஆப்ஷன் இரண்டு ஆறு என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து பதினெட்டாம் கணக்கு பார்க்கலாம். N minus one C R plus n minus one C R minus one என்பது n plus one C R n minus one C R N C R N C R minus one என்பதில் எது சரியான விடைன்னு கேட்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தக்கூடிய நிபந்தனையானது N C R equal to n factorial divided by r factorial பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்ங்கிற நிபந்தனையை பயன்படுத்திட்டு தீர்வு கணக்கிடுறோம். வினாவில் கணக்கிட வேண்டியது என் மைனஸ் ஒன்று C R plus n minus ஒன்று சி ஆர் மைனஸ் ஒன்றின் மதிப்பெண்ணான்னு கணக்கிடணும்.
என் ஃபேக்டோ என்சிஆர் நிபந்தனையை பயன்படுத்தும் பொழுது என் ஃபேக்டோரியல் முதல் உறுப்புக்கு எண்ணிற்கு பதிலாக என் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ என் மைனஸ் ஒன்று factorial divided by r factorial பெருக்கல் என் மைனஸ் ஆர், எண்ணிற்கு பதிலாக என் மைனஸ் ஒன்று மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்னு கொடுக்குறோம். ப்ளஸ் அடுத்து என் ஃபேக்டோரியல், எண்ணின் மதிப்பு என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல் இருக்குது. பை டினாமினேட்டரில் ஆரின் மதிப்பு ஆர் மைனஸ் என் my ஆரிற்கு பதிலாக இருக்கக்கூடியது ஆர் மைனஸ் ஒன்று. எனவே ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர், என்னின் மதிப்பு என் மைனஸ் ஒன்று மைனஸ் ஆரின் மதிப்பானது ஆர் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது, அதை கொடுக்குறோம். என் மைனஸ் ஆர், ஆறிற்கு பதிலாக அமைந்திருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல். இதை சுருக்கலாம். முதல் உறுப்பு என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் ஆர் ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஒன்று minus r factorial plus n minus one factorial r minus one factorial பெருக்கல் ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். என் மைனஸ் ஒன்று மைனஸால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கும் பொழுது minus r minus into minus plus ஒன்று ஃபேக்டோரியல்னு கிடைக்கும். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பு r factorial n minus r minus ஒன்று ஃபேக்டோரியல் ப்ளஸ் என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்னு இருக்குது. இதில் பொதுவாக அமைந்திருக்கக்கூடிய உறுப்புகளை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நியூமரேட்டரை பொறுத்த வரைக்கும் முதல் உறுப்பு அப்படியே எழுதிடுறோம். என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் ஆர் ஃபேக்டோரியல் இருக்குது. இரண்டாவது உறுப்பில் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல்னு இருக்குது. ஆர் ஃபேக்டோரியல் எப்படி எழுதிக்கலாம்னா ஆர் பெருக்கல் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். ஏன்னா காமனாக வெளியில் எடுக்கிறதுக்காக வேண்டி ஆர் ஃபேக்டோரியலை ஆர் பெருக்கல் ஆர் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல்னு எழுதிடலாம். அதே போல் என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபே என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று இதை அப்படியே எழுதிடலாம். இரண்டாவது உறுப்பில் அமைந்திருக்கக்கூடிய என் மைனஸ் ஆறிற்கு பதிலாக முதல் உறுப்பு ஆர் மைனஸ் ஒன்று அப்படியே எழுதிடுறோம். என் மைனஸ் ஆறுக்கு முந்தைய உறுப்பாக அமையக்கூடியது என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று. எனவே என் மைனஸ் ஆர் பெருக்கல் என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல்னு இதில் எழுதலாம். இரண்டு உறுப்புகளையும் காமனாக இருக்கக்கூடியது n minus one factorial by டினாமினேட்டரை பொறுத்தவரை ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை ப்ராக்கெட்டில் எழுதிடுறோம். முதல் உறுப்பில் ஒன்று, டினாமினேட்டர் மதிப்பு ஆர் ப்ளஸ் ஒன்று பை என் மைனஸ் ஆறு, இரண்டாவது உறுப்பில் மீதம் இருக்கக்கூடியது. இதை சுருக்கலாம். என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடுறோம். பை டினாமினேட்டரில் ஆர் மைனஸ் ஒன்று factorial n minus r minus ஒன்று ஃபேக்டோரியல். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை சுருக்கும் பொழுது காமன் டினாமினேட்டராக அமையக்கூடியது ஆர் பெருக்கல் என் மைனஸ் ஆறுங்கிறது பொதுவாக அமையும்.
முதல் உறுப்பு ஒன்று என் மைனஸ் ஆறால் பெருக்கிறோம். அடுத்த ஒன்று இரண்டாவது உறுப்பில் இருக்கக்கூடிய ஒன்று ஆறால் பெருக்கும் பொழுது ப்ளஸ் ஆறு. Minus R plus R cancel ஆகிடுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு நியூமரேட்டரில் என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல் பெருக்கல் என்னன்னு மீதம் இருக்குது. பை டினாமினேட்டரை பொறுத்தவரை R minus one factorial into ஆறு. அதே போல் என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் இன்ட்டு என் மைனஸ் ஆறு. இதை சேர்த்து எழுதும் பொழுது என் மைனஸ் ஒன்றுக்கு அடுத்த உறுப்பு என்னன்னு வரும். இரண்டையும் இணைச்சி எழுதுகிறப்ப என் ஃபேக்டோரியல்னு எழுதலாம். பை டினாமினேட்டரில் ஆர் மைனஸ் ஒன்றுக்கு அடுத்த உறுப்பானது ஆறுன்னு அமையும். அப்போ இது ரெண்டையும் சேர்த்து எழுதுகிறப்ப ஆர் ஃபேக்டோரியல் கொடுக்கலாம். என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்றுக்கு அடுத்த உறுப்பாக என் மைனஸ் ஆர் அமையும். இந்த இரண்டு உறுப்புகளை இணைச்சு எழுதுகிறப்ப என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல்னு கொடுக்கலாம். இது எதனுடைய விரிவாக்கமாக அமையும்னா என்சிஆரின் விரிவாக்கம் ஆகும். எனவே தேவையான தீர்வு ஆப்ஷன் மூணுல இருக்கக்கூடிய என்சிஆர் ஆகும். அடுத்து பத்தொன்பதாம் கணக்கு பார்க்கலாம். ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் உள்ள ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் ஐந்து சீட்டுகளில் குறைந்தபட்சம் ஒரு ராஜா சீட்டு இருக்குமாறு உள்ள வழிகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகள் இருக்கக்கூடிய சீட்டுக்கட்டிலிருந்து ஐந்து சீட்டுகள் தேர்ந்தெடுக்கப்படுவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகளில் ஐந்து சீட்டுகள் தேர்ந்தெடுப்பதற்கான நிபந்தனைங்கிறப்ப ஐம்பத்தி ரெண்டு சி ஃபைவ். குறைந்தபட்சம் ஒரு ராஜா சீட்டு இருக்குமாறு உள்ள வழிகளின் எண்ணிக்கை. அப்போ ராஜா சீட்டு இல்லாமல் கூட இருக்கலாம். ராஜா சீட்டு இல்லாமல் இருக்கிறதுக்கான சீட்டு ராஜா சீட்டுகள்னு பார்க்குறப்ப ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகளில் ஒவ்வொரு வடிவத்திலையும் நான் ஒவ்வொரு ராஜா இருந்ததுன்னா மொத்தம் நான்கு ராஜாக்கள் இருக்கும். அப்போ ராஜாவே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு சீட்டுகள் ராஜாவே இல்லாமல் இருக்கும். இப்போ குறைந்தபட்சம் ஒரு ராஜானா ராஜாவே இல்லாமல் கூட நம்ம தேர்ந்தெடுக்கலாம். எனவே இதற்கான தீர்வு குறைந்தபட்சம் ஒரு ராஜா தேர்ந்தெடுப்பதற்கான வழிகளின் எண்ணிக்கைங்கிறப்ப ஐம்பத்தி ரெண்டில் மொத்தம் அஞ்சு சீட்டுகள் எடுக்கிறோம். ராஜாவே இல்லாமல் இருப்பதற்குண்டான சீட்டுகளின் எண்ணிக்கைங்கிறப்ப நாற்பத்தி எட்டு சீட்டுகளில் ஐந்து சீட்டு, ராஜா சீட்டுகளின் எண்ணிக்கை நாலு. இந்த நாலு சீட்டுகளில் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நாலு சீட்டை கழிக்க போக நாற்பத்தி எட்டில் அஞ்சு சீட்டுகள் எடுக்கிறது ராஜா சீட்டுகளாக இல்லாமல் இருப்பதற்கான நிபந்தனை. எனவே தீர்வு எங்கே கொடுக்கப்பட்டிருக்கு? ஆப்ஷன் நான்கு சரியான மதிப்பாகும். ஐம்பத்தி ரெண்டு சி ஐந்து மைனஸ் நாற்பத்தி எட்டு சி ஐந்து ஆகும். அடுத்து இருபதாம் கணக்கு பார்க்கலாம். ஒரு சதுரங்க அட்டையில் உள்ள செவ்வகங்களின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. ஒரு சதுரங்க அட்டையில் மொத்த கிடைமட்டமாக எட்டு கட்டங்களும் செங்குத்தாக எட்டு கட்டங்களும் அமையும். அப்போ எட்டு கட்டங்கள் நம்ம வரையணும் அப்படின்னா நமக்கு ஒன்பது நேர்கோடுகள் தேவை. ஒன்பது நேர்கோடுகளில் கிடைமட்டமாக இரண்டு நேர்கோடுகளை எடுத்து இணைக்கிறப்பையும் செங்குத்தாக இரண்டு நேர்கோடுகளை இணைத்து இணைக்கிறப்பையும் நமக்கு செவ்வகம் உருவாகும். எனவே கிடைமட்டமாக அமைந்து எடுக்கக்கூடிய நேர்கோடுகள் மொத்தம் ஒன்பது நேர்கோடுகளில் ரெண்டு நேர்கோடுகள் எடுக்கிறோம், ஒன்பது சி டூ. அதே போல் செங்குத்தாக ஒன்பது நேர்கோடுகள் வரைகிறோம். அதில் இருந்து நமக்கு ஒரு செவ்வகம் கிடைக்கணும்னா இரண்டு நேர்கோடுகள் இரண்டு நேர்கோடுகளை எடுத்துட்டு அதை மட்டும் இணைக்கிறோம். அப்படி இணைக்கிறப்போ ஒரு செவ்வக வடிவம் உருவாகும். கிடைமட்டமாக இரண்டு கோடுகள், செங்குத்தாக இரண்டு கோடுகள். இவற்றின் சுருக்கமானது தேவையான செவ்வகங்களின் எண்ணிக்கையாகும். சுருக்கம் எனும் பொழுது சி டூ என இருக்கிறதுனால இரண்டு முறைகள் குறைக்கிற ஒன்பது பெருக்கல் எட்டு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. ஒன்பது பெருக்கல் நாலின் மதிப்பு முப்பத்தி ஆறு பெருக்கல் ஒன்பது பெருக்கல் நாலின் மதிப்பு முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறு பெருக்கல் முப்பத்தி ஆறு எனும் பொழுது மதிப்பானது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு என்பது ஆப்ஷன் மூணுல இருக்க ஆப்ஷன் மூன்று ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு என்பது சரியான மதிப்பு ஆகும். Thank you.